பார்க்க போகிறோம்னா, Supreme Court of India current notification 2025லேருந்து ஒரு புதிய ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் வேலை வாய்ப்பு ஒன்று அறிவிச்சிருக்காங்க. உச்ச நீதிமன்றத்திலிருந்து அறிவிக்கப்பட்ட நிரந்தரமான ஒரு மத்திய அரசு வேலைவாய்ப்புங்க. 241 காலியிடத்துக்கான ஜூனியர் கோர்ட் அசிஸ்டன்ட் போஸ்ட்டுக்கான வேகன்சிங்க. இந்த வேலை வாய்ப்புனா Job location anywhere in India. Eligibility பார்த்தீங்கன்னா ஆண் பெண் இருபாலருமே அப்ளை பண்ணிக்கலாம். ஆன்லைன் மூலம் தான் அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்புனா ஃபுல் டீட்டெயில் வந்து கிளியராக ஒன் பை ஒன்னாக பார்க்குறது முன்னாடி நம்ம சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க மறக்காமல் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம இப்போ இந்த வேலை போஸ்ட் நேம் பார்க்கலாங்க. போஸ்ட் நேம் நீங்கள் பார்த்தீங்கன்னா Junior Court Assistant Group B non gazetted போஸ்ட்டுக்கான vacancy வந்து அறிவிச்சிருக்காங்க. டோட்டல் காலியிடங்கள் பார்த்தீங்கன்னா 241 போஸ்ட்டுக்கான வேகன்சிங்க அதிகபூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்புனா எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன், கல்வி தகுதி நீங்கள் பார்த்தீங்கன்னா பேச்சுலர் டிகிரி முடிச்சிருக்கவங்க இந்த வேலை வாய்ப்பு வந்து தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு டைப் ரைட்டிங்கில் வந்து இங்கிலீஷில் நீங்கள் பார்த்தீங்கன்னா 35 வேர்ட்ஸ் வந்து பெர் மினிட்ஸில் வந்து நீங்கள் டைப் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ரா கம்ப்யூட்டர் நாலேஜும் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதாவது கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டர் இருக்கவங்களுக்கு வந்து முக்கியத்துவம் வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. அதனைத் தொடர்ந்து வேலை வாய்ப்புனா வயது வரம்பு, ஏஜ் லிமிட் நீங்கள் பார்த்தீங்கன்னா மினிமம் ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா 18 வயசுங்க. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா 30 வயசுங்க. 18லேருந்து 30 வயசுக்குள்ளாடி இருக்கவங்க யார் வேணாலும் இந்த வேலை வாய்ப்பு வந்து தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஏஜ் ரிலாக்ஸேஷனும் கொடுத்துருக்காங்க. எஸ்சி, எஸ்டி இவங்களுக்கு வந்து 5 இயர்ஸும், ஓபிசி கேட்டகரி வந்து 3 இயர்ஸும், பிடபிள்டி கேட்டகரி வந்து 10 இயர்ஸ் வரைக்கும் ஏஜ் ரிலாக்ஸேஷனும் கொடுத்துருக்காங்க இந்த வேலை வாய்ப்புக்கு. அதனைத் தொடர்ந்து வேலை வாய்ப்புனா சேலரி ரேட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா மாத சம்பளம் நீங்கள் பார்த்தீங்கன்னா 72,040 வரைக்கும் பர் மந்த் வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க இந்த வேலை வாய்ப்புக்கு. இந்த வேலை வாய்ப்புக்கான உங்களுக்கு செலெக்ஷன் ப்ராசஸ் வந்து எப்படி நடக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரிட்டன் எக்ஸாமினேஷன், ரிட்டன் டெஸ்ட், அதனைத் தொடர்ந்து டைப்பிங் டெஸ்ட் நடக்கும். டைப்பிங் டெஸ்ட்டில் பாஸ் பண்ண வந்து கம்ப்யூட்டர் டெஸ்ட் மூலம் வந்து ஆட்கள் செலக்ட் பண்ணப்படுங்க. இதில் நீங்கள் பாஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து இன்டர்வியூ, பர்சனல் இன்டர்வியூ மூலம் வந்து ஆட்கள் செலக்ட் பண்ணப்படும்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு இந்த வேலை எப்படின்னா எக்ஸாமினேஷன் சென்டர் தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா சென்னை, கோயம்புத்தூர், மதுரை, சேலம், வேலூர், திருச்சிராப்பள்ளி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, புதுச்சேரியில் நடத்தப்படும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலை அப்படின்னா அப்ளிகேஷன் ஃபீஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா SC, ST, ex serviceman, PWD candidates எல்லாம் வந்து 250 ரூபா கொடுத்துருக்காங்க பெர் ஒரு ஆளுக்கு application fees. Other candidates, general candidates பார்த்தீங்கன்னா 1000 ரூபாய் வந்து பெர் ஒரு ஆளுக்கு அப்ளிகேஷன் ஃபீஸ் கொடுத்துருக்காங்க. ஆன்லைன் மூலம் தான் வந்து பே பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலை எப்படின்னா இம்பார்ட்டன்ட் டேட், அப்ளை பண்ணுறதுக்கான டேட் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் டேட் பார்த்தீங்கன்னா 5/2/2025 பிப்ரவரிலேருந்து தொடங்கி லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா 8/3/2025 மார்ச் மாதம்னு அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்பில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் டவுட் கிளியர் பண்ணுறதுக்காக Official website, official notification link எல்லாம் வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். அதை நீங்கள் கிளிக் பண்ணி அந்த வேலை வாய்ப்பு சம்மந்தப்பட்ட ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் கிளியர் பண்ணிக்கலாங்க.